ஹாய், இன்றைக்கி நம்ம போகிற இடம் செங்கோட்டையிலேருந்து பண்பொழி மேக்கரை வழியாக அச்சங்கல் போகிற வழியில் தான் இருக்குது. ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் வானம் இருந்த மரம் தான். அம்புட்டு அழகுங்க. அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது நம்ம அப்படியே நிப்பாட்டுற மாதிரி ஒரு வாட்டர் ஃபால்ஸ், அதை பார்க்கலான்னு வண்டியை நிப்பாட்டுனா, அட நம்ம போகிற இடத்துக்கும் டிக்கெட் வாங்குற இடம் அங்கே தான் இருக்குதான். சரின்னு ஒரு டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ளே போனோம். அங்கே உள்ளே போனால் நம்ம போகிற இடத்துக்கு இன்னும் ஒரு அறநூறு மீட்டர் இருக்குன்னாங்க. சரின்னு அப்படியே ஒரு ட்ரக்கிங் போன ஃபீல் நடக்க ஆரம்பித்தோங்க. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது வானுயர அளவுக்கு உள்ள மரம், அப்படியே அங்கங்கே வாட்டர் ஃபால்ஸ் சத்தம், அப்படி சுத்தமான காற்று, பறவைகள் சத்தம்னு அப்படியே போகிற வழியை ரசிச்சுக்கிட்டே போயிட்டுருக்கும்போது, அட இது என்னது ஃபால்ஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு அதை ரசிக்க ஆரம்பிக்கும் போது பக்கத்துலேருந்து ஒரு சத்தம் வந்துச்சு. இது இல்லை ஃபால்ஸு, இன்னும் ஒரு ஐம்பது மீட்ரு போங்க அப்படின்னு ஒரு சவுண்டு. சரி போகலான்னு அந்த ஓடிட்டுருக்க தண்ணியில் கால் வச்சா அப்படி ஒரு ஃபீலுங்க. அவ்வளோ ஜில்னஸ் இருந்துச்சு அந்த தண்ணி. அப்படியே அந்த தண்ணியில் ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு அப்படியே அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனாங்க. அந்த காட்டுப்பகுதியில் இப்படி ஒரு இடமா அப்படின்னு தோணுச்சு. அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அப்படி இன்றைக்கி நம்ம வந்த இடம் தான் மணல் அருவி. இந்த மணல் அருவிக்கு நான் வந்தது இதுதான் முதல் தடவைங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது மாதிரியான பயனுள்ள தகவலுக்கு நம்ம nellai life பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.